முருகா முருகா முத்து குமரா கந்தா கடம்பா கதிர்வேலா வடிவேலா என்னை காப்பாத்துப்பா, என்னை காப்பா. அடா கடவுளே முருகா, உன் கையால எனக்கு ஏதாச்சும் தர்மம் பண்ணுப்பா, ஏதாச்சும் தர்மம் பண்ணு, ரொம்ப கஷ்டம்.
பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணிமலை மீது எதிரொலிக்கும்.
அருள் மணக்கும் முருகன் மலரடி நிழலில் எனக்கும் இடம் உண்டு.
சக்தி திருமகன் முத்து குமரனை மறவே நான் மறவே.
இளமீசை கொண்ட குமரா, எட்டு முழம் வேட்டி சூடும் அழகா.
சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஷ்டருக்குதவும் செங்கதிர்வேலோன்.
உலகத்திலே எவன் ஒருவன் முருகப்பெருமானை உள்ளன்போடு வழிபடுகின்றானோ அவனுக்கு கேட்டது.
Hi friends, welcome to RuthvikLifeOfTravel YouTube channel. இன்னைக்கு வந்து கேட்டா திருத்தணி முருகன் கோவில். எங்கள் சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you.
Tiruttani Murugan கோவில் ஆறுபடை வீடுகளில் அஞ்சாவது வீடு. முருகப்பெருமானோட சக்தி வாய்ந்த திருத்தலங்களில் இந்த திருத்தணியும் ஒன்று. இந்த கோயில் ரொம்பவே பழமையான கோவில். 1000 ஆண்டுகளுக்கு முன்பே பல்லவ சோழ மன்னர்களால் இந்த தலம் போற்றப்பட்டிருக்கு. இந்த கோயில் அரக்கோணத்திலிருந்து 13 கிலோமீட்டர் தொலைவிலும் சென்னையிலிருந்து 84 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைஞ்சிருக்கு. முருகப்பெருமானோட சினம் தணிஞ்சு இந்த கோயிலில் அமர்ந்தனால சூரசம்ஹாரம் அப்படிங்கிறது இங்கே நடக்கிறதே இல்லை. மலைகள்லே சிறந்த மலை அப்படின்னு பார்த்தோன்னா திருத்தணிகை அப்படின்னு சொல்லிட்டு கந்தபுராணத்தில் சொல்லியிருக்காங்க. திருத்தணி கோவிலில் முருகனுக்கு வேல் இல்லை அப்படிங்கிறது இந்த கோயிலில் ரொம்ப சிறப்பாக இருக்குது. திருத்தணி கோயிலில் கொடுக்குற விபூதி, சந்தனம் இந்த பிரசாதங்கள் தீராத வியாதிகளையும் தீர்க்கும் அருமருந்தாக இருக்குது அப்படிங்கிறது பக்தர்களோட நம்பிக்கையாக இன்னும் இருந்துகிட்டே வருது. அதே மாதிரி திருத்தணியில் பக்தர்கள் எடுக்கிற காவடி ரொம்பவே வித்தியாசமாக இருக்கும். ஒரு குச்சியில் ஒரு முனையில் பூக்களும் மற்றொரு முனையில் அர்ச்சனை பொருட்களையும் கட்டி காவடி எடுக்கிறது திருத்தணியில் மட்டுமே இருக்கிற ஒரு வழக்கமாக இருக்குது. முருகப்பெருமான் வள்ளியை இந்த கோயிலில் தான் திருமணம் பண்ணியிருக்காரு. ஆண்டோட 365 நாட்களில் குறிக்கிறபடியாக 365 படிகள் இந்த கோயிலில் இருக்கு.
முருகப்பெருமான் சூரனை வதம் செஞ்ச பிறகு வள்ளி தெய்வானையுடன் சினம் தணிந்து வந்து அமர்ந்த இடம்தான் திருத்தணி. சினம் தணிந்த இடம் அப்படிங்கிறனால திருத்தணிகை அப்படின்னு சொல்லிட்டு இந்த தலம் அழைக்கப்பட்டிருக்கு. அதுவே பின்னாடி பேர் மாறி திருத்தணி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மற்ற முருகன் கோயிலில் இருக்க மாதிரி இந்த முருகன் சிலையில வேல் இருப்பது இல்லை. அலங்காரம் செய்யறப்ப மட்டும்தான் வேல் சாட்டப்படுது. முருகன் கோபம் தணிந்து காட்சி தரும் தலம் அப்படிங்கிறனால முருகன் கையில வேல் கிடையாது. மாசி பெருத்திருவிழா, வள்ளி கல்யாணம், 10 நாள் திருவிழா இந்த திருத்தலத்துல பெரிய அளவுல நடத்தப்படுது. இந்த திருவிழால லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு முருகனோட அருளை பெற்றிருக்காங்க. சித்திரை பெருத்திருவிழாவப்ப தெய்வானை உற்சவம் 10 நாட்கள் இந்த கோவில்ல நடக்குது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இந்த திருவிழால கலந்துக்கிறாங்க. ஆடி கிருத்திகை அப்ப 10 லட்சம் காவடிகள் எடுத்து வருவது ரொம்ப பிரம்மாண்டமா தெரியும். அஸ்வினி, பரணி, கார்த்திகை நட்சத்திரத்தப்ப கர்நாடகா, ஆந்திரா, ஆற்காடு அதை சுற்றி இருக்க பக்தர்கள் வரும்போது திருத்தணியே பக்தர் வெள்ளத்துல சூழ்ந்திருக்கும். இத்தலத்துல இது ரொம்பவே விசேஷமான திருவிழாவா இருக்கு. முருகன் இங்கு யானை வாகனத்துடன் காட்சி தருகிறார். அதிலும் இந்த தலத்துல யானை வாகனம் சன்னதியின் வெளியே பார்த்த மாதிரி இருப்பது ரொம்பவே விசேஷமான தரிசனம். இதுக்கு காரணம் கூட இருக்கு. இந்திரன் தெய்வானையை முருகனுக்கு மணமுடிச்சு தந்தபோது ஐராவதத்தை சீதனமா கொடுத்திருக்காரு. இதனால தேவலோகத்தோட ஐஸ்வர்யம் குறைஞ்சிருக்கு. அதனால ஐராவதத்தோட பார்வையை தேவலோகம் நோக்கி திருப்பி அமைக்குமாறு முருகனிடம் இந்த இந்திரன் வேண்டியிருக்காரு. முருகனும் அதுக்கு சம்மதிச்சு ஐராவதத்தை தேவலோக திசையான கிழக்கு திசை நோக்கி திருப்பி வச்சிருக்காரு. கர்ண பரம்பரை கதை கூட ஒன்று இருக்கு. முருகன் வள்ளியை மணமுடிக்க போகும்போது விநாயகராகிய யானையை கண்டு பயந்து ஓடிருக்கான். தன்னை கண்டு மீண்டும் வள்ளி பயந்துவிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக யானை வடிவில் விநாயகரை வெளியே பார்த்த மாதிரி இருக்கிறதாக சொல்றாங்க. முருகப்பெருமான் சரவண பொய்கை தீர்த்தத்துல கார்த்திகை பெண்களுக்கு குழந்தையாக அவதரித்த திருக்குளம். திருத்தணிகை சரவண பொய்கை தீர்த்தத்துல நீராடுவோருக்கு தங்களோட உடல் உபாதைகள், பாவங்கள் களையப்படுவதாக ஐதீகம். சரவண பொய்களை நீராடி பின்பே படிக்கட்டுகள் வழியாக மலைக்கோயிலுக்கு போகிறாங்க. இந்த மலையில இரு பக்கங்களும் மலை தொடர்ச்சி பரவி இருக்கு. வடக்கே உள்ள மலை வெண்மையாக இருக்கிறனால பச்சரிசி மலை அப்படின்னும், தெற்கே உள்ள மலை கருநீறமாக இருப்பதால் புண்ணாக்கு மலை அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க. சரவண பொய்கை அப்படிங்கிற புகழ்மிக்க குமார தீர்த்தம் இந்த திருத்தலத்துல மலை அடிவாரத்துல இருக்கு. இந்த திருக்குளத்தை சுற்றி பல மடங்கள் இருக்கிறனால மட கிராமம் அப்படின்னு கூட அழைக்கிறாங்க.
திருத்தணி முருகனிடம் வேல் கிடையாது. அலங்காரத்தப்ப மட்டுமே தனியே வேல், சேவல் கொடி வைக்கிறாங்க. வள்ளி தெய்வானை இருவருக்கும் தனித்தனி சன்னதிகள் இருக்கு. இன்னொரு சுவாரஸ்யமான உண்மை என்னன்னா, மார்ச் மாதத்துல தொடர்ந்து 3 நாட்கள் சூரிய உதயத்தை முதன்மை கருவறைக்குள்ள அனுமதிக்கிறாங்க. முதல் நாள் அது முதன்மை தெய்வத்தின் பாதங்களை தொடும். ரெண்டாவது நாள் அதன் இதயத்துல விழுகிறது. மூணாவது நாள் பார்த்தீங்க அப்படின்னா அது தலையை மூடுகிறது. இந்த திருத்தணியோட வரலாறு பார்த்தீங்கன்னா, திருத்தணி மலைப்பகுதியில் வசித்த வேடர்களின் தலைவனான நம்பிராஜன் அப்படின்னு ஒருத்தன் இருந்தான். அவன் ஒரு முறை காட்டுக்கு போன போது ஒரு குழந்தைய வள்ளி கொடியின் அடியில பார்த்துருக்கான். அந்த குழந்தை திருமாலோட புதல்வி. சந்தர்ப்பவசத்தால பூமிக்கு வந்திருக்கா அந்த சின்ன குழந்தை. குழந்தைக்கு வள்ளி அப்படின்னு சொல்லிட்டு பெயர் சூட்டு வளர்த்து வந்திருக்கான். பருவம் அடைந்த வள்ளி முருகனுக்காக காத்திருந்து முருகனை மணமுடிக்க காத்து வந்துட்டு இருந்திருக்கான். ஒரு நாள் முருகன் முதியவர் வடிவத்துல வந்திருக்காரு. வள்ளி மேல காதல் கொண்டிருக்காரு. அவளை திருமணம் செய்ய ஆசைப்பட்டு அவரோட அண்ணன் கணேசனோட உதவிய நாடிருக்காரு. கணேசர் யானை வடிவத்துல வள்ளிய பயமுறுத்திருக்காரு. பயந்தோடிய வள்ளி வயதான முருகனை தழுவி கொண்டிருக்கான். அவரோட திருமேனி பட்டதுமே வந்திருப்பது முருகன்தான் அப்படின்னு சொல்லிட்டு அறிஞ்ச வள்ளி அவரோட இணைஞ்சிட்டான். சூரனோடு போரிட்ட பிறகு இங்கு வந்ததால போரிட்டதோட அடையாளமான இத்தலத்து மூலவரின் நெஞ்சில துவாரம் இப்போதும் இருந்து வருது. முருகனை வழிபட்ட இந்திரனால் உருவாக்கப்பட்ட ஹல்கார தீர்த்தமும் இந்த மலையில இருக்கு. எல்லா கோயிலையும் விநாயகரை வழிபட்ட பிறகுதான் மற்ற தெய்வங்களை வழிபடணும் அப்படிங்கிற வழக்கம் இருக்கு. ஆனா இந்த தலத்துல ஆபத் சகாய விநாயகரை கடைசியா தான் வணங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழக்கம் கூட இருக்கு. எங்கேயுமே பார்க்க முடியாத விஷ்ணு துர்க்கை சன்னதியும் இங்கே இருக்கு. மூலஸ்தானத்திற்கு பின்புறத்துல இருக்க சுவர்ல குழந்தை வடிவுல பாலசுப்பிரமணியர் இருக்கிறார். அவரோட கையில அட்சர மாலை கமலத்துடன் இருக்கும் இந்த முருகன் தான் வள்ளி திருமணத்திற்கு முன்பு இங்கு எழுந்திருக்கார் அப்படின்னு சொல்லப்படுது. இவருக்கு மார்கழி திருவாதிரையில வெந்நீரால் அபிஷேகம் நடக்குது. குளிர்காலம் அப்படிங்கிறனால முருகன் மீதான அன்பினால் இந்த அபிஷேகம் நடத்தப்படுதான். ஆடி கிருத்திகை திருவிழால தென்னிந்தியா முழுவதும் உள்ள லட்சக்கணக்கான பக்தர்கள் தரிசனம் செய்கிறாங்க. இந்த திருவிழா போது திருத்தணி நகரின் அனைத்து பகுதியிலும் பக்தர்கள் திரளாக திரண்டு வருகின்றனர். ஆடி கிருத்திகை திருவிழா போது சுமார் 1 லட்சத்திற்கும் மேலான பக்தர்கள் மலர் காவடிகள் எடுத்து வந்து முருகனை தரிசனம் செய்கிறாங்க. இந்த திருவிழா போது இரவு பகல் முழுவதும் பக்தர்கள் போடும் அரோகரா கோஷம் மற்றும் பக்தர்கள் வரிசையாக ஆடிப்பாடி செல்வது கண்கொள்ளா காட்சியாக இருக்கு.
Thiruthani Murugan கோவில் ஆறுபடை வீடுகளில் அஞ்சாவது வீடு. முருகப்பெருமானோட சக்தி வாய்ந்த திருத்தலங்களில் இந்த திருத்தணியும் ஒன்று. இந்த கோயில் ரொம்பவே பழமையான கோவில். 1000 ஆண்டுகளுக்கு முன்பே பல்லவ சோழ மன்னர்களால் இந்த தலம் போற்றப்பட்டிருக்கு. இந்த கோயில் அரக்கோணத்திலிருந்து 13 கிலோமீட்டர் தொலைவிலும் சென்னையிலிருந்து 84 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைஞ்சிருக்கு. முருகப்பெருமானோட சினம் தணிஞ்சு இந்த கோயிலில் அமர்ந்தனால சூரசம்ஹாரம் அப்படிங்கிறது இங்கே நடக்கிறதே இல்லை. மலைகள்லே சிறந்த மலை அப்படின்னு பார்த்தோன்னா திருத்தணிகை அப்படின்னு சொல்லிட்டு கந்தபுராணத்தில் சொல்லியிருக்காங்க. திருத்தணி கோவிலில் முருகனுக்கு வேல் இல்லை அப்படிங்கிறது இந்த கோயிலில் ரொம்ப சிறப்பாக இருக்குது. திருத்தணி முருகன் கோவில் ஆறுபடை வீடுகளில் அஞ்சாவது வீடு. முருகப்பெருமானோட சக்தி வாய்ந்த திருத்தலங்களில் இந்த திருத்தணியும் ஒன்று. இந்த கோயில் ரொம்பவே பழமையான கோவில். 1000 ஆண்டுகளுக்கு முன்பே பல்லவ சோழ மன்னர்களால் இந்த தலம் போற்றப்பட்டிருக்கு. இந்த கோயில் அரக்கோணத்திலிருந்து 13 கிலோமீட்டர் தொலைவிலும் சென்னையிலிருந்து 84 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைஞ்சிருக்கு. முருகப்பெருமானோட சினம் தணிஞ்சு இந்த கோயிலில் அமர்ந்தனால சூரசம்ஹாரம் அப்படிங்கிறது இங்கே நடக்கிறதே இல்லை. மலைகள்லே சிறந்த மலை அப்படின்னு பார்த்தோன்னா திருத்தணிகை அப்படின்னு சொல்லிட்டு கந்தபுராணத்தில் சொல்லியிருக்காங்க. திருத்தணி கோவிலில் முருகனுக்கு வேல் இல்லை அப்படிங்கிறது இந்த கோயிலில் ரொம்ப சிறப்பாக இருக்குது. திருத்தணி முருகன் கோவில் ஆறுபடை வீடுகளில் அஞ்சாவது வீடு. முருகப்பெருமானோட சக்தி வாய்ந்த திருத்தலங்களில் இந்த திருத்தணியும் ஒன்று. இந்த கோயில் ரொம்பவே பழமையான கோவில். 1000 ஆண்டுகளுக்கு முன்பே பல்லவ சோழ மன்னர்களால் இந்த தலம் போற்றப்பட்டிருக்கு. இந்த கோயில் அரக்கோணத்திலிருந்து 13 கிலோமீட்டர் தொலைவிலும் சென்னையிலிருந்து 84 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைஞ்சிருக்கு. முருகப்பெருமானோட சினம் தணிஞ்சு இந்த கோயிலில் அமர்ந்தனால சூரசம்ஹாரம் அப்படிங்கிறது இங்கே நடக்கிறதே இல்லை. மலைகள்லே சிறந்த மலை அப்படின்னு பார்த்தோன்னா திருத்தணிகை அப்படின்னு சொல்லிட்டு கந்தபுராணத்தில் சொல்லியிருக்காங்க. திருத்தணி கோவிலில் முருகனுக்கு வேல் இல்லை அப்படிங்கிறது இந்த கோயிலில் ரொம்ப சிறப்பாக இருக்குது. Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.